இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் போட்டியிட உள்ளதாக வந்து ஒரு தேர்தல் அறிக்கையும் முதல் வேட்பாளர் பட்டியலையும் அகில இந்திய மகளிர் அணி தலைவியும் தமிழகத்தின் பொறுப்பாளராக இருக்க திருமதி அனு பாஸ்கர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கரும்பு விவசாய சின்னம் பெறப்பட்டிருக்காங்கங்கிற ஒரே ஒரு காரணத்தால் அந்த கட்சிக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கு. இதற்கு யூடியூபராக இருக்கக்கூடிய பிரசாந்த் ரங்கசுவாமி அப்படிங்கிறவர் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களுக்கு விமர்சனம் கொடுக்கக்கூடியவர். அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியல் பற்றியும் பேசியிருக்காரு. ஒரு முறை நாம் தமிழர் கட்சி மேடையும் ஏறி பேசியிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்க நிகழ்வு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னத்தை பதிவு செய்து அந்த சின்னத்தில் எழுதியிருக்கிறது தான் முக்கியம். நமது சின்னம் விவசாயி அப்படிங்கிறது சீமானுடையது. அதற்கு மேலே ஒரு ரவுண்டு போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி கூட்டணின்னு போட்டு திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி. இது உண்மையில் எந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்னு பாருங்களேன். உழைப்பு எல்லாம் நம்மளுடையது, அதை உண்டு கொழுப்பது ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி அதை மொத்தமாக சுரண்டி ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால் ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக மட்டும்தான் இவர்கள் மீது நம்ம வெறுப்பு உமிழ்கிறோம். ஆனால் இதன் மூலியமாக பாரதிய மக்களும் திராவிட தெலுங்கும் ஒன்றா சேருதுங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள இது ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். பிரசாந்த் ரங்கசுவாமி அவர்கள் வந்து ஒரு தமிழன் இதை வேறு மாநிலத்தில் செஞ்சிட முடியும், நாம் தமிழர் கட்சி சின்னம் திட்டமிட்டு மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறென்ன சாட்சி, பிரச்சாரத்துக்கு வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப கோபத்தோடவே பதிவு செய்திருக்காரு. ஒரு தமிழன் இதை வேறு மாநிலத்தில் செஞ்சிட முடியுமான்னு அவர் கேட்குற அந்த கேள்விக்கு உண்மையிலுமே யாராலுமே பதில் சொல்ல முடியாது. நம்ம யாருமே உண்மையாக எந்த மாநிலத்திலும் அதை செய்ய முடியாது, நம்ம செய்யவும் மாட்டோம். ஏன்னா நமக்கு அந்த மாண்பு தெரியும். ஆனால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நேரடியாக வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு திமுகவின் முழு ஆதரவோடு இந்த விஷயம் நடத்துறதுங்கிறது உண்மையான எதிரி யார் அப்படின்னு அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள்ங்கிறத நமக்கு தெரிய வருது. மக்களுக்கும் இவங்க தெரியப்படுத்துகிறாங்க. திமுகவிற்கு மாற்றும் திமுகவுக்கும் எதிர்கட்சியும் திமுகவுக்குமான உண்மையான எதிரி நாம் தமிழர் மட்டும்தான். பாஜக என்பது பொய், பாஜகவும் திமுகவும் ஒன்றுங்கிறது இதை விட உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும்னு அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.